மகாபெரியவாச்சரணம். தீப ஒளி எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதற்குள் பொதிந்து கிடக்கக்கூடிய அர்த்தங்கள் எவ்வளவோ இருக்கின்றன இல்லையா? தீப ஒளின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது தன்னை அழித்து கொண்டு பிறருக்காக ஒளியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றோம். அது மெழுகுபத்தியாக இருந்தாலும் சரி, எண்ணெய் ஊற்றக்கூடிய தீபமாக இருந்தாலும் அதை தன்னை முழுதும் அழித்து கொண்டுதான் நமக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறது. அதனால்தான் பண்டிகைகளாகட்டும் எந்த ஒரு உற்சவங்களாகட்டும் தீபத்திற்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம். வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் இதோ இந்த தீப ஒளியைப் போல்தான் இருக்க வேண்டும். இப்படி வாழ்ந்தால்தான் இந்த மனித பிறவி மாண்புடையது என்று ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவரும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அதற்காகத்தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு தத்துவத்தை நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அது தெரியாவிட்டாலும் அதை உபயோகப்படுத்தட்டும், என்றாவது ஒரு நாள் அது அவர்களுக்கு புரிய வரும், அன்று அதுபோல் அவர்கள் நடந்து காட்டுவார்கள் என்று சொல்லித்தான் இந்த தீபங்களை ஏற்றக்கூடிய அந்த ஒளி திருநாளையே நமக்கு கொடுத்தார்கள். மார்கழி ஆகட்டும், தையாகட்டும், ஆடி, கார்த்திகை, இப்படி எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் தீபாவளி தீபங்களின் வரிசை என்றெல்லாம் நாம் சொல்கிறோமே, இப்படி ஒவ்வொரு பண்டிகையிலும் நம் அஞ்ஞானம் என்ற இருளையை போக்கக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடியதுதான் இந்த தீப ஒளின்னு சொல்லக்கூடியது. அப்படி இந்த தீப ஒளி நம்முடைய அஞ்ஞானத்தை போக்குகிறது என்றால் என்ன ஒரு அஞ்ஞானம் என்றால், மனித பிறவி எதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வு அப்படின்னு எப்பொழுது அர்த்தமாக இருக்கும் என்றால் மற்றவருக்காக வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு தெளிவுபடுத்துவதுதான் இந்த தீபங்கள், தீபங்களின் ஒளி. மகாபெரியவாச்சரணம்.